This video is sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing, work from home opportunity, mobile based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to Tamil vlog YouTube channel. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய திருத்தலம் எந்த திருத்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருள்மிகு ஸ்ரீ யோக நந்தீஸ்வரர் திருக்கோவில் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த திருக்கோவில் எங்கே அமைந்திருக்கிறது என்றால், தமிழ்நாடு மாநிலம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருவிசநல்லூர் அப்படிங்கிற ஊரில் இந்த திருத்தலம் அமைந்திருக்கின்றது. இந்த திருக்கோவிலினுடைய தல சிறப்புகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இத்தல இறைவன் கிழக்கு நோக்கிய சுயம்பு லிங்கமாக காட்சி தருகின்றார். சித்திரை ஒன்று, இரண்டு, மூன்று தேதிகளில் சூரிய ஒளிக்கதிர்கள் சிவலிங்கத்தின் மேல் விழுகின்றது. கோயிலின் தென்புற மதில் சுவர் அருகே சுமார் எழுநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட சூரிய ஒளி கடிகாரம் அமைந்துள்ளது. காலையில் சூரியன் உதிப்பதிலிருந்து மாலையில் சூரியன் மறையும் வரை சூரியன் செல்லும் பாதையை கணக்கிட்டு இந்த கடிகாரம் அமைக்கப்பட்டுள்ளது. சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூற்றி எழுபத்தி நான்கு சிவாலயங்களில் இது நாற்பத்தி மூன்றாவது தேவாரத்தலமாகும். இந்த கோவிலுடைய தலப்பெருமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இத்தலம் நான்கு யுகம் கண்ட தலமாக புராணம் கூறுகின்றது. கிருத யுகத்தில் புராதனேஸ்வரர், திரேதா யுகத்தில் வில்வாரண்யேஸ்வரர், துவார துவாபர யுகத்தில் யோக நந்தீஸ்வரர், கலியுகத்தில் சிவனோ சிவயோகிநாதர் என இறைவன் வணங்கப்படுகின்றார். திருவுந்தியார் எனும் சித்தாந்த சாஸ்திர நூலை பாடிய உய்யவந்த தேவநாயனார் இத்தலத்தில் அவதரித்தவர். சிவராத்திரி தோறும் அகத்தியர் இந்த தலத்தில் பூஜை செய்வதாக ஐதீகம் உள்ளது. சில சிவாலயங்களில் பெருமாள் தனித்து இருந்தாலும் இங்கே லட்சுமியுடன் சேர்ந்து லட்சுமி நாராயணனாக அருள்பாலிக்கின்றார். இராமாயண காலத்தில் ஜடாயுவின் இறக்கை இத்தலத்தில் விழுந்ததாகவும் அந்த இடத்தில் ஜடாயு தீர்த்தம் இருப்பதாகவும் தல புராணம் கூறுகின்றது. சதுர்கால பைரவர். இங்குள்ள பைரவர் சதுர்கால பைரவர் என அழைக்கப்படுகின்றார். யுகத்துக்கு ஒரு பைரவராக தோன்றி இங்கு அருள்பாலிக்கின்றனர். ஞானகால பைரவர் அருகில் தட்சிணாமூர்த்தியும், சொர்ணாகர்ஷண பைரவர் அருகில் மகாலட்சுமியும், உன்மத்த பைரவர் அருகில் பாலசனியும் உள்ளனர். யோக பைரவர் அருகில் உத்திர உத்திர கைலாய லிங்கம் இருக்கின்றது.
இவர்களை அஷ்டமி திதியில் வழிபடுவது சிறப்பாகும். இங்கேயும் ஒரு கங்கை. சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்ரீதர ஐயாவாள் என்பவர் வீ தன் வீட்டில் திவசம் கொடுத்து கொண்டிருக்கும் போது பசியால் ஒருவன் யாசகம் கேட்டான். திவசம் முடியாமல் யாருக்கும் கொடுக்கக்கூடாது என்பது மரபு. இருந்தும் பசியுடன் வந்த அவனுக்கு இவர் உணவளித்தார். இதனால் அவ்வூர் மக்கள் இவரை ஊரை விட்டு ஒதுக்கிவிட்டனர். இதற்காக பரிகாரம் கேட்க கங்கையில் குளிக்க வேண்டும் என்றார்கள். இவர் இத்தல இறைவனை வேண்ட அவர் வீட்டு கிணற்றிலேயே கங்கை நீர் பெருக்கெடுத்தது. இந்த கோவிலுடைய தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, படைப்பு கடவுளான பிரம்மதேவர் விஷ்ணு விஷ்ணு சர்மா என்பவருக்கு புத்திரனாக பிறந்தார். இவர் தன்னுடன் பிறந்த ஆறு யோகிகளுடன் சிவனை வேண்டி தவம் புரிந்தார். சிவராத்திரி தினத்தில் சிவ சிவன் தரிசனம் கொடுத்து இவர்களை ஏழு ஜோதியாக்கி தன்னுடன் ஐக்கியப்படுத்தினார். எனவே இத்தல இறைவன் சிவயோகிநாதர் ஆனார். இந்த வரலாற்றை விளக்கும் விதத்தில் சிவலிங்க திருமேனியில் ஏழு முடிக்கற்றைகள் இன்றும் இருக்கின்றன. ஒரு காலத்தில் ஏராளமான பாவம் செய்த ஒருவன் தன் கடைசி காலத்தில் இத்தல இறைவனை அழைத்தான். அப்போது சிவன் நந்தியிடம் அழைப்பது யார் என்று கேட்க நந்தி திரும்பி பார்த்தது. இந்த தலத்தில் நந்தி சிலை திரும்பி பார்த்த நிலையிலேயே உள்ளது. அவன் அப்படி அழைத்தது பிரதோஷ தினமாகும். நந்தியின் பார்வையால் அவனது பாவம் தொலைந்தது. அக்கணத்தில் அவனுக்கு விதி முடிய இருந்தது. யமன் அங்கு வந்தான். நந்தி அவனை தடுத்தார். யமனுக்கும் நந்திக்கும் சண்டை ஏற்பட்டது. நந்தி யமனை வென்று கோயில் கொடிமரத்திற்கு வெளியே அனுப்பியது. வழக்கமாக கொடிமரத்தின் உள்ளே நந்தி இருக்கும். ஆனால் இந்த தலத்தின் கொடிமரத்தின் வெளியே நந்தி இருப்பதை இன்றும் காணலாம். இந்த திருக்கோவிலினுடைய திருவிழாக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை ஒன்று, இரண்டு, மூன்று ஆகிய தேதிகளில் சூரிய ஒளி பூஜை சிறப்பானது. ஐப்பசி கடைசி நாள் பஞ்சமூர்த்தி புறப்பாடு, காவிரியில் தீர்த்தவாரி, மகா சிவராத்திரி, ஆருத்ரா தரிசனம், பிரதோஷம், திருக்கார்த்திகை, கார்த்திகை சோமவாரம் ஆகியவை இந்த திருக்கோவிலுடைய திருவிழாக்களாக கொண்டாடப்படுகின்றது. இந்த திருக்கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் பன்னிரெண்டு முப்பது மணி வரை, மாலை மூன்று மணி முதல் இரவு எட்டு மணி வரை இந்த கோவில் திறந்திருக்கும். இங்கு பிரார்த்தனை என்ன வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இங்கு நந்தி ரிஷப வாகனமாக காத்து நிற்பதால் ரிஷப ராசிக்காரர்களின், அதாவது கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்காரங்க இந்த கோவிலில் வழிபடலாம். பரிகாரத்தலமாக விளங்குகின்றது. இவரை பிரதோஷம், சிவராத்திரி, சோமவார நாட்களில் வழிபடுவது சிறப்பு. நேர்த்திக்கடன் என்ன செலுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, சுவாமி அம்பாளுக்கு வஸ்திரம் அணிவித்தும் கோவில் திருப்பணிக்கு பொருளுதவி செய்தும் நேர்த்திக்கடன் நிறைவேற்றலாம். இந்த கோவிலுடைய சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிசயத்தின் அடிப்படையில் இந்த தல இறைவன் கிழக்கு நோக்கிய சுயம்பு லிங்கமாக காட்சி தருகின்றார். சித்திரை ஒன்று, இரண்டு, மூன்று ஆகிய தேதிகளில் சூரிய ஒளி கதிர்கள் சிவலிங்கத்தின் மீது விழுகின்றன.
விஞ்ஞானத்தின் அடிப்படையில் சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூரிய கடிகாரம். கோயிலின் தென்புற மதில் சுவர் அருகே சுமார் எழுநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட சூரிய ஒளி கடிகாரம் அமைந்துள்ளது. காலையில் சூரியன் உதிப்பதிலிருந்து மாலையில் சூரியன் மறையும் வரை சூரியன் செல்லும் பாதையை கணக்கிட்டு இந்த கடிகாரம் அமைக்கப்பட்டுள்ளது. அரைவட்ட கோலம் அமைக்கப்பட்டு அதைச் சுற்றிலும் காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை எண்கள் செதுக்கப்பட்டுள்ளன. இதன் நடுவே பித்தளையால் ஆன ஆணி ஒன்று பொருத்தப்பட்டுள்ளது. சூரியனின் ஒளி இந்த ஆணியில் பட்டு அதன் நிழல் எந்த எண்ணில் விழுகிறதோ அதுவே அப்போதைய நேரமாகும். தமிழர்கள் வானவியல் அறிவியல் வல்லுநர்களாக திகழ்ந்தார்கள் என்பதற்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும். அனைவரும் அருள்மிகு ஸ்ரீ யோக நந்தீஸ்வரர் திருக்கோவில் சென்று அவரை வழிபட்டு அவருடைய அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறேன். மீண்டும் இன்னொரு திருத்தலத்தில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.